இந்த ஒரே மாதத்துலேயே பல நியூஸ் எங்கே பார்த்தாலும் பெண்களை வந்து 45 துண்டாக வெட்டி ஃப்ரிட்ஜில் வச்சுருக்காங்க. பெண்ணை சுத்தியால் அடித்து அவள் மண்டையிலேருந்து அவன் மூளை வெளியில் வரா மாதிரி ஒருத்தவங்க அடிச்சிட்டாங்க. இதுக்கு எல்லாமே காரணம் என்ன? கொஞ்சம் யோசிச்சு பாருங்கள். பெண்கள் தனியாக முன்ன பின்ன தெரியாதவனோட பழகிறதுனால தானே. எதுக்காக உங்கள் வாழ்க்கையை இந்த மாதிரி இழக்கிறீங்க? பெற்றவர்களை விட எங்கேருந்தோ வந்த ஒருத்தர் முக்கியமாயிடுறாங்க. முன்ன பின்ன தெரியாத ஒருத்தரோட எதுக்காக வெளியில் போகிறீங்க? ஈஸியாக சம்பாதிக்கணுங்கிறது ஏன் ஆசைப்படுறீங்க? ஈஸியாக சம்பாதிக்கவே முடியாது, நல்லா தெரிஞ்சுக்குங்க. அதனால் அதனுடைய விளைவுகள் நம்ம பின்னாடியே துரத்திக்கிட்டே தான் வரும். நீங்கள் நல்லா படித்து உங்கள் கையில் படிப்பு இருந்தால் ராணி மாதிரி நீங்கள் வாழலாம். அதுக்கு இன்னொருத்தர்கிட்ட நீங்கள் வளைஞ்சு போகணுங்கிற அவசியமே கிடையாது. உண்மையிலே மனசு ரொம்ப கஷ்டமாக இருந்தது. ஓஎம்ஆரில் அந்த பொண்ணு இறந்த அந்த த வே she died, அதை நான் வந்து படித்த போதே எனக்கு மனசு வந்து ஆறவே இல்லை. இப்படி பல விஷயங்கள், not only in south, நார்த்லேயும் இந்த மாதிரியான கொலைகள், ரேப்ஸு, திருமண பக்கம்லாம் குழந்தைங்க, 6 மாத குழந்தை, 1 வயசு குழந்தை, இதெல்லாம் பார்க்கும்போது தயவுசெய்து பேரண்ட்ஸோ அவங்களுடைய பசங்களை, ஆண் பசங்களை நல்லபடியாக வளர்க்கணும். நான் சொல்கிறது வந்து அப்பர் மிடில் கிளாஸில் ஓரளவுக்கு பசங்களாம் நல்லா தான் வளர்கிறாங்க. இது எப்படி ஆகுதுன்னா, இந்த பீகார்லேயும் உத்தரப்பிரதேசத்துலேயும் ரொம்ப லோயர் இன்கம்லேருந்து வரவங்க வந்து அந்த பசங்க சின்ன வயசுலேயே பான் பராக்கு ட்ரக்ஸுக்கெல்லாம் வந்து அடிமையாயிடுறாங்க. இதெல்லாம் எப்படி திருந்த போகுது, எப்படி நல்வழிக்கு வரப்போகுதுன்னே தெரியல. அட்லீஸ்ட் நம்ம குழந்தைகளை, ஏன்னா இன்றைக்கி இந்த பான் பராக் அப்படிங்கிற ஒரு கல்ச்சர் ஒரு பயங்கரமாக ஊடுருவிட்டு வருது. அது மட்டும் இல்லைங்க, இந்த ஆன்லைன் கேம்பிளிங் எந்த அளவுக்கு நம்மளை வந்து டெம்ப் பண்ணுது பாருங்கள். ஃபோனில் வந்துக்கிட்டே இருக்குது. அதை உள்ளே போய் தயவுசெய்து கிளிக்கே பண்ணாதீங்க, அதை பிளாக் பண்ணுங்கள். அந்த மாதிரி மெசேஜஸ் எது வந்தாலும் பிளாக் பண்ணுங்கள். ஒரு தடவை ட்ரை பண்ணி பார்ப்போமே அப்படின்னு பண்ணி தான். ஏன்னா முதல் தடவை ட்ரை பண்ணும்போது பணம் வந்துடும். ஆனால் அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக கொஞ்சம் கொஞ்சமாக உங்கள் மொத்த பணத்தையும் நிம்மதியும் உயிரையும் சேர்த்து எடுத்துகிட்டு போயிடுது. தயவுசெய்து ஜாக்கிரதையாக இருங்க.